நம்ம நாட்டில் இப்பெல்லாம் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. இதை பற்றி மக்கள்கிட்ட கேட்டால் ரோடு சரியில்லை, அரசாங்கம் நல்ல ஃபெசிலிட்டியை மக்களுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆனால் இதில் எத்தனை பேர் நம்ம ஒழுங்காக இருக்கோம்? முதல்ல அதிகமாக ஹெல்மெட் போடுறோமா, இல்லை சாலை விதிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணுறோமா? ரோடு நல்லா இல்லை, சாலை விதிமுறைகளை ஒழுங்காக பயன்படுறது இல்லை, ஹெல்மெட்டை போடுறது இல்லை, ஷீட் பெல்ட்டை போட்டு காரில் வண்டியை ஓட்டுறது இல்லை, குடிக்காம வண்டி ஓட்டுறது இல்லை, பெரும்பாலான நபர்கள் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க. இந்த பிரச்சனைலாம் பத்தாதுன்னு இப்போ ஒரு புது பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. மேலும் இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இவர் சொன்னது சரியா தப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க.
நல்லா நல்லா போர்டு வரைக்கும் போர்டு போர்டு ரைட் ரைட் சூப்பர். இனிமேல் போட்டு கூடாது ராஜா, ப்ளீஸ் ராஜா. பின்னால ஒரு கல் வச்சு பிடிமா. எல்இடி லைட் பார்த்தோம்னா 2 செகண்ட், 2ல இருந்து 3 செகண்ட் கண்ணு பிளாக் அவுட் ஆயிருது, கருப்பாயிருது. அப்ப என்ன பண்றாரு, இந்த காரை பாஸ் பண்ணிடுவாரு. ஆனா அதுக்கு பின்னால அந்த காரை விட அகலமா ஒரு லாரி வந்தது பாரு, அதனோட ரைட் சைடுல போய் போட்டுரும். உள்ள போய் நேருக்கு நேர் மோதல். இப்ப இருக்கிறதுல மோசமான மோதல் நேருக்கு நேர் மோதல் தான். அப்ப எட்டான் போலீஸ்ல போய் மாட்டும் போது நேரா அந்த டிரைவர் தான் உட்கார்ந்துருப்பாரு. அந்த லாரியில போய் இந்த டிரைவர் தான் இடிக்கிறார். இடிச்சோன்னே இவர் ஸ்பாட் அவுட். இப்ப எல்இடி லைட் வந்து வீட்டுக்கு போயிட்டான். எல்இடி லைட் அடிச்சவன் வீட்டுக்கு போயிட்டான் பேசாம. இப்போ அந்த எல்இடி லைட்டை பார்த்ததுனால நான் செத்து போயிட்டேன், நான் இறந்துட்டேன். ஆப்போசிட்ல வந்த லாரிக்காரன் ஜெயில இருக்கிறான், ஏன்னா அக்யூஸ்ட் என்ன அடிச்சு கொன்னுட்டான் அவன் தானே. இப்போ இந்த இடத்துல கேமரா இல்ல, என்ன நடந்தது சம்பவம் யாரும் சொல்ல முடியாது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் அன்கான்சியஸ் மாதிரி 200 மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு இங்கே சொல்லிடுவாங்க. அப்ப நம்ம இங்கேயே ஸ்லோ பண்ணிக்கணும். அப்ப அந்த போர்டை படிக்கிறதுக்காக உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அப்படிங்கறதாலதான் அரசாங்கம் சொல்லிச்சு, யாரு பேட்ச் போறீங்களா, டீ போர்டு வாங்கின ஓட்டுறீங்களா, அவங்க 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. இப்ப
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.